ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் இந்த மாதுளை முத்துக்களை வச்சு குழந்தைங்களுக்கு ஸ்டஃப்டு சப்பாத்தி செஞ்சுருக்கேன். பெரியவங்களும் சாப்பிட்லாம். நம்ம கடையில் விற்கிற சாஸ் ஐட்டத்தை சாப்பிட்றத விட இதை மாதிரி ஹெல்த்தியாகவும் சாப்பிட்லாம். இது நான் வெள்ளைப்பாகில் மாதுளை முத்துக்களை சேர்த்துருக்கேன். இதை மாதிரி செஞ்சிட்டேன் சின்ன சின்ன சப்பாத்தியாக. இதுக்கு உள்ளே நான் ஸ்டஃப்டு வச்சுருக்கேன். இதுக்குள்ளே இருக்குது, இதுக்குள்ளே வச்சுருக்கேன். இதை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப இப்படி அவங்களே அதை உருட்டி சாப்பிட்டுக்குவாங்க. இப்படி ஒரு வாய்க்காகும், இல்லை ரெண்டு வாய் எடுப்பாங்க. அவங்களுக்கு மாதுளையும் பழமும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இனிப்பு புளிப்பு எல்லாம் கலந்த மாதிரி அருமையாக இருக்கும். அரைச்சி ஜூஸாக கொடுக்காம இது மாதிரி அவங்களுக்கு உணவாகவும் நம்ம கொடுக்கலாம். இது பெரியவங்களும் இதை மாதிரி ஸ்டஃப்டு இல்லாமல் செஞ்சு இதை மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா பாகு, இதில் அவங்க தொட்டு சாப்பிட்டுக்கலாம். எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் இதை எப்படி நான் செஞ்சேன் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு சமைச்சிக்கிட்டே ஷேர் பண்ணுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாதுளை முத்துக்களை ஸ்டஃப்டு சப்பாத்தி செய்ய போகிறோம். மாதுளை முத்துக்களும் இது வந்து வெல்லம், நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம இனிப்பு சேர்த்துக்கிற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து இதை மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் திக்காக இதை நம்ம வந்து பாகு எடுக்க போகிறோம். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். பாகு எடுத்து கூட நம்ம முத்துக்களை ஆறுன பிறகு தான் அதில் சேர்த்து ஸ்டஃப்டு சப்பாத்தி செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்படியே செஞ்சுக்கிட்டே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் கொஞ்சம் கரைஞ்சதுமே நம்ம இதை என்ன பண்ணுறோம், அதில் இருக்கிற கல் மண் பேசிக் தான், நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அது இல்லாமல் நம்ம இப்படி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம்.
இது பெரிய கட்டி வெல்லம், அவ்வளோ பெரிய கல் மண் இல்லை, பெரிய கட்டி வெல்லம் கரையாமல் இருக்குது. நம்ம இதை தூக்கிடலாம். இப்போ இந்த தண்ணியை நம்ம வந்து கெட்டி பண்ணிக்கலாம், பாகாக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது கிட்டத்தட்ட நமக்கு போதுமான பதம். ரொம்ப விட்டுட்டோம்னா கம்பி மாதிரி ஆகிடும், கமர்கட்டு செய்கிற மாதிரி. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நான் ஃபேன் காற்றுல ஆற வச்சிடுறேன். இதை நம்ம பதம்லாம் அதிகம் விரலால் தொட்டு பார்க்கணும்னு அவசியம் இல்லை, இது பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த அளவுக்கு ஸ்பூனால் குழந்தைங்களுக்கு தான்றதுனால இந்த அளவுக்கு இப்படி லிக்விடு ஊற்றினா நமக்கு ஊற்றணும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போயிட்டிங்கன்னா கம்பி மாதிரி ஆகிடும். இந்த இடத்துல நீங்கள் நிறுத்திக்கங்க. கொஞ்சம் உங்களுக்கு வரலன்னா கொஞ்சம் முன்னாடியே கூட நிறுத்திடுங்க, ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இதை ஆற வச்சு தான் இந்த மாதுளைகளை அதில் போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆற வச்ச பிறகு இந்த அளவுக்கு பதத்தில் இருக்குது பாருங்கள். பாகு கம்பி பதம் வந்துருச்சுன்னா நமக்கு சரி வராது. கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் ரொம்ப ஷார்ப்பாக நிறுத்துனீங்கன்னா பரவாயில்ல, கொஞ்சம் தவறிடுச்சுன்னா கெட்டியாக போயிடும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஆற வச்ச பிறகு நம்மளுடைய மாதுளை முத்துக்களை தேவையான அளவு அதில் நம்ம போட்டுக்கிறோம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதை அப்படியே வச்சுட்டு சப்பாத்தியை நம்ம செஞ்சுக்குவோம். நமக்கு மெயினாக மாதுளை குழந்தைங்க சாஸ் சாப்பிடாம சாப்பிட்ணும். வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கலாம். இனிப்பு புளிப்பு கலந்து சப்பாத்திக்குள்ளே இது நல்லா டேஸ்ட்டாக வரும். குழந்தைங்க பழத்தை தூக்கி போடாமல் சாப்பிடுவாங்க. இதை நம்ம ரெடி பண்ணிவிட்டு சப்பாத்தி சுட்டு முடிச்சுட்டு இது மறுபடியும் நம்ம இது அடுப்பில் ஏற்ற போகிறதில்ல, அப்படியே டைரெக்டாக சப்பாத்திக்குள்ளே வச்சு சுருட்டி கொடுக்க போகிறோம். இது ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நான் சப்பாத்தி செஞ்சுட்டு அதுக்குள்ளே ஸ்டஃப்டு வைக்கும்போது சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி மாவு தான் நம்ம பிசைஞ்சு சப்பாத்தி கொடுக்குற மாதிரி உருட்டிக்கிட்டு லைட்டாக அப்ளை பண்ணுவோம்.
அப்ளை பண்ணிவிட்டு இந்த சென்டரில் கொஞ்சம் ஆயில், சமையல் எண்ணெய் விட்டு இந்த இடத்த அப்படியே பரப்பி விட்டுக்குங்க. பரப்பி விட்டுக்கிட்டு இப்படி சமோசா மாதிரி இதை மடிச்சுக்கலாம். இந்த லேயர் சப்பாத்தி நான் ஏற்கனவே காட்டியிருக்கேன். நம்ம வீட்டில் சமைக்கும்போது நான் காட்டியிருக்கேன். இப்போ மாவில் நனைச்சி இந்த சமோசா இதை நம்ம இதை இப்படி எந்த அளவுக்கு நம்மளால் பெருசாக நைஸாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுறோம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன வட்டங்களாக நம்ம வெட்டி எடுக்கிறோம். இது உள்ளேருந்து பண்ணியாச்சு. இப்போ நம்ம வீட்டில் நம்ம எந்த அளவுக்கு வட்டம் வேணுமோ அது நான் இதை கொஞ்சம் சின்ன சின்னதாகவே எடுத்திருக்கேன். இப்படி இதெல்லாம் உங்களுக்கு பேசிக் தான், தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் நம்ம இப்போ சமைக்கிறதுனால அப்படியே உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்படி வெட்டி எடுத்து இதே ஷேப்பில் நம்ம எத்தனை தேவையோ அத்தனை சப்பாத்திகளை, மினி சப்பாத்திகளை குழந்தைங்களுக்காக உருவாக்கி நிறையா வச்சுக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், கல்லை காய வச்சுட்டு நம்ம இந்த நம்மளை வச்சுருக்கிற இந்த மினி சப்பாத்தி, குழந்தைங்க சப்பாத்தி இதில் வைக்கிறோம். நம்ம கல்லோடைய அகலம் எதுவோ அந்த அளவுக்கு ஒரு ஏட்டில் போட்டு எடுத்துக்கலாம். இது நம்ம சப்பாத்தி சுடுற மாதிரியே தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே சப்பாத்தியாக சுடுவோம். நம்ம அவங்களுடைய ரசனைக்காக சின்ன சின்னதாக போட்டால் அவங்க ஒரு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக நம்ம சின்ன சின்னதாக செய்கிறோம், அவ்வளோதான். இது இப்போ நம்ம வெந்த உடனே திருப்பி திருப்பி போட்டு சப்பாத்தி சுடுற மாதிரியே தான் சுட்டு எடுக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம போட்டது ஓரளவுக்கு தீக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்படியே கல் கொஞ்சம் திருப்பி வச்சுக்கலாம். ஆயில் வேணும்னா நீங்கள் மேலே அப்ளை பண்ணலாம், இல்லைன்னா இப்படியே நம்ம ஆயில் அதிகம் சேர்க்காம கூட சுட்டு எடுத்துக்கலாம்.
இந்த சப்பாத்தியும் நமக்கு சுற்றி எடுத்த பிறகு தான் நம்ம அந்த ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்படி தான் மூடி தான் வைக்கணும். சூடான சப்பாத்திகளை திறந்தே வச்சிட்டோம்னா நமக்கு அது ரொம்ப இதுவாகிடும். இப்படி வள வளன்னு இருக்கும் சப்பாத்தி. நம்ம ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு மறுபடியும் மூடிடுவோம். மூடிட்டு இதை நம்ம இப்படி பை மாதிரி திறப்போம். நம்ம அந்த மாதிரி செய்யும்போது அந்த எண்ணெய் தடவி சமோசா மாதிரி செய்கிறோம் இல்லையா, அப்படி செய்யும்போது இந்த மாதிரி நமக்கு உள்ளே கிடைக்கும், ஒரு லேயர் கிடைக்கும். இதை இப்படி ஒட்டிடும். இதை இனிமேல் அடுப்புலலாம் வைக்கக்கூடாது. இதில் ஃப்ரூட் இருக்கிறதுனால, பழம் மாதுளை பழம் இருக்கிறதுனால இனிமேல் அடுப்பில் வைக்கக்கூடாது. நம்ம இப்படியே ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.